ஸ்ரீ அன்னையுடைய அருளால் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது உண்மையினாலும் அந்த அருளை சாதிக்கக்கூடிய சாதனம் என்ன? இன்னொரு வகையில் சொல்லணும்னா அருள் செயல்பட தேவையான சாதனம், கருவி என்ன என்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். அருளால் எதையும் செய்ய முடியும். ஆனால் பக்தனுடைய அன்பருடைய பூரண சம்மதம், அக்செப்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதை சாதிக்க முடியும் அப்படிங்கிறாங்க பகவான். மின்சாரம் எதை வேணால் செய்யும். கரண்ட்டை வந்து கரண்ட்டுனால எதை வேணால் செய்யலாம் அப்படின்னா கரண்ட்டை ஒரு பயன்படு செயலாக பயன்படக்கூடிய ஒரு காரியமாக மாற்றுறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், கருவி தேவைங்கிற மாதிரி இது. எதையும் மின்சாரம் செய்யும்னாலும் பல்பு இல்லாமல் ஒரு கரண்ட்டுனால ஒரு அறையை ஒளி கொண்டு வர முடியாது. எந்த காரியம் மின்சாரத்தினால் ஆகணுமோ அதற்குரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவை. காற்று வேணும்னா ஃபேன் வேணும், ஒரு தண்ணியை இறைக்கணும்னா மோட்டார் மோட்டாரும் பம்பும் வேணும். இதே மாதிரி நம்ம அந்தக்குள்ள கருவியை நம்ம கொண்டு வந்தோம்னா மின்சாரம் நம்ம பயன்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் செயல்படக்கூடிய ஒரு சக்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் அன்னையோடைய அருள் செயல்படணும்னா அன்னையோடைய அருள்ங்கிறது ஒரு ஆன்மீக மின்சாரம் மாதிரி. அது செயல்படணும்னா மனிதன் தன்னுடைய மனதில் எந்த விஷயத்தை ஏற்றுக்கிறானோ, எந்த விஷயத்தை சாதிக்கணும்னு ஏற்றுக்கொள்கிறானோ, சம்மதம் கொடுக்குறானோ, அக்செப்டன்ஸ் கொடுக்குறாரோ அதை அருள் சாதிக்கும். அதுக்கு மனிதனுக்குள்ள நம்பிக்கை அருள் செய்ய சேவை செய்ய அருள் செயல்பட தேவையான ஒரு சாதனமாக இருக்குது. அதனால் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதும் அது அருளால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கையும் தான் அருள் செயல்பட தேவையான ஒரு சாதனமாக இருக்குது.